நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. Islam ஓர் இனிய மார்க்கம் என்ற இந்த நிகழ்ச்சி தமிழகத்தின் முக்கியமான நகரங்களிலும் தமிழகத்திற்கு வெளியே வேறு மாநிலங்களிலும் கடந்த பல ஆண்டுகளாக நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், பல்வேறு மதத்தவர்கள் வாழக்கூடிய நம்முடைய நாட்டிலே ஒவ்வொரு மதத்தவர்களும் மற்ற மதத்தினரை, மற்ற மதத்தை சரியான முறையிலே புரிந்து கொண்டு அவர்களுக்கு மத்தியிலே உள்ள கசப்புணர்வுகளை நீக்கிவிட்டு சகோதர வாஞ்சையோடு நாமெல்லாம் பழக வேண்டும். ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி நாம் மாமன் மச்சான்களாக உறவு முறை பாராட்டி பழகி கொண்டிருந்தோமோ அந்த நிலைக்கு நம்ம தமிழக மக்கள் வர வேண்டும் என்பதற்குத்தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி வருகிறோம். இது முழுக்க முழுக்க உங்களுடைய Islam குறித்த சந்தேகங்களை, முஸ்லிம்களுடைய நடைமுறை குறித்த சந்தேகங்களை கேள்வியாக கேட்டு தெளிவுபடுத்துவதற்கான நிகழ்ச்சி தான். இருந்தாலும் நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்னால் Islam குறித்து ஒரு சின்ன ஒரு அறிமுக உரையை நிகழ்த்திவிட்டு நாம் கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு செல்லலாம். இன்றைக்கு நாம வாழுகிற இந்திய திருநாட்டிலே ஆன்மீகத்தின் பெயரால் மக்கள் ஏமாற்றப்படக்கூடிய செய்திகளை அன்றாடம் படித்து நாம் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். யாரு ஆன்மீக பாதையை நமக்கு காட்டுவார்கள் என்று நம்பி அவர்களுடைய காலடியிலே போய் நாம் விழுந்து கிடந்தோமோ அவர்களெல்லாம் ஒரு தரங்கெட்டவர்களாக, இழி செயலுக்கு சொந்தக்காரர்களாக மாறி நமக்கெல்லாம் இழிவை சுமத்தி கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அப்ப ஆன்மீகம் என்று சொன்னால் இப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றுவதற்கு வழிவகுக்கக்கூடியதுதானா? ஆன்மீக பாதையில சென்றால் இந்த மத குருமார்களால் நாமெல்லாம் ஏமாற்றப்பட்டு விடுவோமா என்ற ஒரு சந்தேகம் நாட்டு மக்கள் அத்தனை பேருக்குமே ஏற்பட்டிருக்கிறது. இந்த சந்தேகத்திற்கு அப்பாற்பட்ட நம்மை யாருமே ஏமாற்ற முடியாத ஒரு நல்ல ஒரு ஆன்மீக நெறி இல்லையா என்று சொன்னால், அப்படி ஒரு நெறியை Islam உலகத்திற்கு சொல்கிறது. அப்ப ஆன்மீகத்தின் பெயரால் மனிதர்கள் மனிதர்களை ஏமாற்றக்கூடாது என்று சொன்னால் அதுக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்க வேண்டும். ஆன்மீகத்துக்கும் சில விதிமுறைகள், ஒழுங்குகள் இருக்க வேண்டும். அந்த ஒழுங்குகளோடு நம்ம ஆன்மீகத்தை அணுகினால் நம்மளை யாருமே ஏமாற்ற முடியாது.
முதலாவது ஒழுங்கு என்ன என்று சொன்னால், இப்ப கடவுள் ஒருத்தர் இருக்கிற நம்புறதுக்கு பேர் தான் ஆன்மீகம். எல்லா மதத்துல உள்ளவங்களும் கடவுளை நம்புறோம். இந்த கடவுளை நம்பும் பொழுது இந்த கடவுளுக்கு புரோக்கர்னு ஒருத்தர் இடையில நின்று கொண்டுதான் நம்மளை ஏமாத்துறார். கடவுளுடைய புரோக்கரு, கடவுளிடத்துல நம்மை நெருக்கமாக்கி வைக்கக்கூடியவர், நம்முடைய தேவைகளை கடவுளிடத்திலே முறையிட்டு நமக்கு வாங்கி தரக்கூடியவர் என்றெல்லாம் சில பேர் குறுக்க நின்று கொண்டு நமக்கு நாங்க கடவுள்கிட்ட உங்களை சேர்த்து வச்சிடறோம்னு சொல்றாங்க. அப்ப இந்த நிலையிலிருந்து நம்ம தப்பிக்கிறதாக இருந்தால் முதலாவது நம்ம விளங்கணும், கடவுளுக்கும் மனுஷனுக்கும் ஏன் புரோக்கர்? கடவுளை நம்புறீங்க, கடவுளை சூப்பர் பவர் என்று நம்புகிறீர்கள், நீங்க மனசுல நினைச்சா கூட அவருக்கு தெரியும்னு நம்புகிறீர்கள். அப்படி இருக்கும் பொழுது இதை போய் கடவுளுக்கு சொல்லி கொடுக்க இடையில ஒரு ஆள் எதுக்கு? எல்லாத்துக்கும் பேசிக் எங்க நம்ம தப்பு செய்யறோம்? கடவுளை நெருங்குவதற்கு எதுக்கு மனுஷனை ஒரு புரோக்கர் ஆக்குறீங்க? அப்ப கடவுளுக்கும் மனுஷனுக்கு மத்தியில இடைத்தரகர் இல்லாம நீங்களே கடவுள்கிட்ட நேரடியா கேட்கணும், நாங்களே கடவுள்கிட்ட நேரடியா கேட்கணும். எவன் ஏமாத்துவான்? நீங்களே கடவுள்கிட்ட நேர கேட்டா நம்மளை ஏமாத்துவானா? நம்ம ஏமாறுவோமா? அப்ப நம்ம சொல்ற பேச்சை கடவுளுக்கு விளங்காதுன்னு சொன்ன அவர் கடவுளா? அவருக்கு எல்லா பாஷையும் தெரிஞ்சவர் தான் கடவுளா இருக்கணும், எல்லாத்தையும் புரிந்து கொள்ளக்கூடியவர் தான் கடவுளாக இருக்கணும். எந்த மாதிரி பேசினாலும் அதெல்லாம் அவருக்கு போய் சென்று அடையணும், அவர் தான் கடவுளாக இருக்க வேண்டும். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு கடவுளை நம்ம அடைவதற்கு, கடவுள்கிட்ட நம்முடைய கோரிக்கைகளை முன்வைப்பதற்கு இடைத்தரகர் வேண்டாம். நேரடியாகவே நீங்கள் கடவுளோடு பேசுங்கள். கடவுளே எனக்கு அதை கூட இதை கூட கேளுங்க. கடவுள் கேட்டுக்கொண்டு இருக்கிறார், அவர் தருவார். அப்ப இந்த மாதிரி ஒரு நெறியை நம்ம உருவாக்கி கொண்டால் புரோக்கர்களுக்கு புரோகிதர்களுக்கு வேலை இருக்குதா? புரோகிதர்களுக்கு வேலை இல்லை. ஆனா இன்னைக்கு என்ன பாக்குறோம்? கல்யாணம் பண்றா இருந்தாலும் நம்ம பண்ணிக்கிற முடியல, என்னைய வச்சு பண்ணுங்கிறார் ஒருத்தர். நடுவுல கருமாதி பண்றா இருந்தாலும் நம்ம பண்ண முடியாது, என்னைய வச்சு பண்ணுங்கிறாரு. அப்ப அவருக்கு தட்சணை வேணும் என்பதற்காக வேண்டி நம்முடைய நல்லது கெட்டது எல்லாத்துலயும் ஒருத்தர் இடையில கொண்டு வச்சுக்கிட்டோம்னு சொன்னா அவர் நம்மளை போன்ற மனுஷரா இருக்கிறதுனால ஏமாத்ததான் செய்வார். மனுஷனாலே நமக்கு இருக்கிற எல்லாம் அவருக்கு இருக்கும். மனுஷனை தானே புரோக்கரா வைக்க போறீங்க, நமக்கு இருக்கிற எல்லாம் அவருக்கு இருக்குமா இல்லையா? அப்ப அவரை புரோக்கரா வைக்கக்கூடிய நேரத்துல இந்த மாதிரி நம்ம ஏமாற்றப்பட்டு விடுகிறோம். இந்த ஒரு அடிப்படை நீங்க தெளிவா விளங்கி கொள்ள வேண்டும். Islam கடவுளுக்கு மனுஷனுக்கு மத்தியில புரோக்கர் வைக்காதே, இடைத்தரகர் வைக்காதே, கடவுள்கிட்ட நேரடி தொடர்பு வைத்துக்கொள். இது ஒரு விஷயம். இரண்டாவதாக, கடவுளுக்கு தேவை இருக்குதுன்னு மனுஷன் நம்புறான் பாருங்க, அங்கே ஏமாத்தப்பட்டு போயிடறான். இப்ப கடவுளுக்குன்னு ஒரு காணிக்கை கொண்டே கொடுக்குறீங்க, கடவுளை வாங்குவாரு? வாங்குறதுக்கு ஒரு மனுஷன் தான் இருப்பான் அந்த இடத்துல. கடவுளுக்கு தேவையே இல்லைன்னா கொடுக்கறதுக்கு வேலையே இருக்காத, புரோக்கருக்கு உண்மை இருக்காத. அப்ப கடவுள்னு சொன்னா நமக்கு தருபவர் தான் கடவுளே தவிர நம்மிடத்துல உண்டியல்ல காசை போடு, தேங்காய் வாங்கிட்டு வா, பழத்தை வாங்கிட்டு வா, ஊதுபத்தி வாங்கிட்டு வா, மெழுகுபத்தி வாங்கிட்டு வா, இவர் கடவுளா? அட நீ இல்லப்பா எனக்கு தரணும், நீ லஞ்சமா வாங்குற.
மனுஷன் தான் ஒரு காரியத்தை செஞ்சு கொடுக்குற லஞ்சம் வாங்குவான். கடவுள் வந்து நமக்கெல்லாம் படைத்தவர். இந்த மெழுகுவர்த்தி, இந்த தேங்காய், இந்த காசெல்லாம் அவருக்கு தேவையே இல்லை. இந்த காசை வாங்கிட்டு போய் எந்த ஹோட்டல்ல போய் கடவுள் சாப்பிட போறாரு? எதுக்கு இந்த கடவுளுக்கு காசுங்கிறோம்? அப்ப கடவுளுக்கு காசு, பணம், காணிக்க ஒண்ணும் தேவையில்லை. இப்படி நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா புரோக்கர் வருவானா? கடவுளுக்கு ஏன்டா காணிக்கை கேட்கிற, கடவுளை வந்து வர சொல்றா கொடுப்போம், நீ யாரா இடையில அப்படின்னு நம்ம கேட்கணும். அப்ப இந்த காணிக்கைகள் கொடுக்கிறது, கடவுளுக்கு காணிக்கை கொடுக்கிறதுங்கிற தன்மையை ஒழித்து விட்டு கடவுள்கிட்ட காணிக்கை நம்ம பெறணும். அவர் நம்மளை படைச்சவர், நம்மளை வந்து பாதுகாக்கிற பொறுப்பு அவரிடத்துல இருக்கிறது, நம்முடைய தேவைகளை நிறைவேற்ற பொறுப்பு அவர் கையில் இருக்கிறது. அவர்கிட்ட நம்ம கேட்கணுமே தவிர அவருக்கு நாம கொடுக்க கூடாது. இப்படியான ஒரு ஆன்மீக நெறி இருந்தால் அப்ப நம்மளை யாரும் ஏமாற்ற முடியாது. கடவுள்கிட்ட தேவையே இல்லையே, எப்படி ஏமாற்ற முடியும்? அப்ப கடவுளுக்கு தேவைன்னு நினைக்கும் பொழுதுதான் அந்த தேவையை நம்ம எப்படி கடவுளுக்கு கொண்டு கொடுக்கறது? இந்தாங்க புரோக்கர், நீ கொண்டே கொடுத்துருங்க. அவர் கொடுக்கவா செய்யறாரா? எடுத்துக்கிட்டு போறாங்களா? தெரியுது, கண்ணு முன்னாடி தெரிகிறது. எந்த தட்சணைகளை எந்த காணிக்கைகளை கடவுளுக்குன்னு கொண்டு நீங்க கொடுக்குறீங்களோ அதை வாங்கி கொள்ளக்கூடிய அந்த புரோகிதர் என்ன பண்ணுவாரு? அவர் வீட்டுக்கு தான் எடுத்துட்டு போவார், அவர் தான் சாப்பிடுவார். அப்ப அவர் சாப்பிடுறாருன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்ட கடவுளுக்கு காணிக்கைன்னு ஏமாறுறீங்க. அப்ப ரெண்டாவது என்ன வழங்கி கொள்ளணும்? கடவுள் என்று சொன்னால் அவர் தேவையில்லாதவரா இருக்க வேண்டும். இந்த மாதிரி நம்ம கடவுளை நம்பணும் என்று சொன்னால் நம்மளை யாரும் ஏமாற்ற முடியாது. மூணாவதாக கடவுள்னு ஒருத்தர் நினைக்கிறோம்ல, அவர் யாரு? Super power. அந்த கடவுளுடைய தன்மையை எந்த ஒரு மனிதனும் அடையவே இயலாது. மனிதன் எல்லா நிலையிலையும் மனிதன் தான். வேஷம் போட்டு உங்கள்கிட்ட வேற ஒண்ணு இருக்கிறதா காட்டுவான், அவன்கிட்ட மனுஷத்தன்மை எடுபட்டு போயிருமா? யாரையெல்லாம் நீங்கள் ஞானிகள் மகான்கள் சொல்றீங்களோ அவர்கள் உங்களை மாதிரி சாப்பிடுறாங்களா இல்லையா? நீ அதுல இருந்து விடுபட வேண்டியதான. அவரு மகான் தானே, ஞானி தானே, அவர் கடவுள் தன்மை வந்துருச்சுல, அவர் என்ன பண்ணனு? இந்தப்ப நீங்க எல்லாம் சாப்பிடுங்க, நான் வேற ஆளு, நான் கடவுள் தன்மையில் இருந்துகிட்டு இருக்கிறேன், எனக்கு எதுக்கு சாப்பாடுன்னு சொல்லிட்டு ஒரு 2 நாளைக்கு கட்டி போட்டு உட்கார வைங்க. சாப்பிடாம இருப்பாரா? நல்லா தெரியுது, நீங்க சாப்பிடுற மாதிரி அவரும் சாப்பிடுறாரு, உங்களுக்கு பசிக்கிற மாதிரி அவருக்கு பசிக்குது, நீங்க உங்களுக்கு தாகம் ஏற்படுற மாதிரி அவருக்கும் தாகம் ஏற்படுது. அது மாதிரி உங்களுக்கு மலைஜலம் கழிக்கிற மாதிரி அவரும் போறார். நான் மலைஜலமா கழிக்க மாட்டேன்னு ஒரு 5 நாளைக்கு உட்கார்ந்து காட்டுறோமா சொல்லுங்க பாப்போம். அப்ப அவர் வயிற்றுக்குள்ள மலைஜலத்தை நீங்க சுமந்து இருக்கிற மாதிரி தான் அவரும் சுமந்து இருக்கிறார். நீங்க மலைஜலம் கழிக்கிற மாதிரி தான் அவர் மலைஜலம். எந்த மகானும் நான் சொல்றேன், மகானாக இருக்க 50 பேர் இப்படி கற்பனையில கொண்டு வாங்க. இவங்க எல்லாம் திங்கிறாங்களா இல்லையா? இவங்க எல்லாம் குடிக்கிறாங்களா இல்லையா? இவங்க எல்லாம் மலைஜலம் கழிக்கிறாங்களா இல்லையா? இவங்க எல்லாம் தூங்குறாங்களா இல்லையா? இவங்க எல்லாம் நோய்வாய்ப்படுறாங்களா இல்லையா? இவங்களுக்கெல்லாம் குடும்பத்துல பிரச்சனை ஏற்படுதா இல்லையா? இவர்களும் மருத்துவமனையில போய் படுத்துக்கிறார்களா இல்லையா? இவர்கள் முதுமை அடைகிறார்களா இல்லையா? எல்லாம் இருக்கு, கண்ணு முன்னாடி பாக்குறோம். இவங்கிட்ட ஒரு கடவுள் தன்மையும் இல்ல.
அப்ப எதனால கடவுள் தன்மைங்கிறீங்க? அவருக்கு உங்களுக்கு உள்ள வித்தியாசம் என்ன? நீங்க இயல்பாக மனிதர்கள் போடக்கூடிய ட்ரெஸ் நீங்க போட்டீங்கன்னா அவர் கொஞ்சம் டிஃபரெண்டா போட்டிருப்பாரு. அதான் வித்தியாசம். வித்தியாசம் என்ன? ஞானி மகான்னு சொன்னா என்ன செய்யணும்? நீங்க சட்டை போட்டா அவர் சட்டை போடக்கூடாது. இதுதான் ஞானிக்கு அடையாளம். நீங்க எல்லாரும் ஒரு கலர்ல போட்டா மனிதர்கள் பிடிக்காத ஒரு கலர்ல அவர் ட்ரெஸ் போட்டுக்குவார். ஒரு காவியிலையோ பச்சையிலையோ ஒரு கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு என்ன செய்வாரு? இப்படிதான் மகானு. கழுத்துல சில மாலைகளை போட்டுக்கிட்டா மகானு. இதை போய் கடையில வாங்கி கழுத்துல மாட்டுற பெரிய மேட்டரா இது? நீங்க போட இயலாத. அவர் போடுற மாதிரி ஒரு காவியை உங்களுக்கு சுத்த முடியாதா? அவர் போடுற மாதிரி ஒரு உத்திராட்ச கொட்டையை வாங்கி நீங்க கழுத்துல மாட்டிக்கிற முடியாதா? இதான் மகானுக்கு அடையாளமா? எவன் வேணாலும் இதை போடலாமே. நீ மகான் ஆயிட்ட, உன்கிட்ட கடவுள் தன்மை வந்துருச்சு, இப்படி கையை காட்டுவாரு நம்ம நல்லா இருப்போம். ஒருத்தர் இப்படி கையை தூக்கி நமக்கு நேரம் ஆசி வழங்க நம்ம எப்படி நல்லா இருப்போம்? அவன் மனுஷன் தானே, அவன் நல்லா இருக்கிறானா? தன்னைய காப்பாற்ற முடியாம தலைமறைவா தெரிகிறாங்க. இன்னைக்கு பாத்துட்டு இருக்கோம். கொஞ்சம் பேர் ஜெயில இருக்கிறான் அந்த மகான்கள்லாம், கொஞ்சம் மகான் வந்து தலைமறைவா போலீஸ் தேடிட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன பாக்குறோம்? உன்னைய காப்பாத்தி கொள்ள முடியாத நிலையில இருக்கிற நீ வந்து எங்களை பார்த்து நல்லா இருப்ப அப்படின்னு பாரு, சாம்பலை கையில கொடுப்பாரு, உடனே நல்லா நம்மள நினைக்கிறோம். இவன் கொடுத்து நம்ம எப்படி நல்லா இருப்போம்? இவன் யார்? நம்மள மாதிரி மனுஷன் தானே. இவன் கடவுள் ஆற்றல் பெற்றவரா? இவன் கடவுள் சக்தி இருக்குதா? அப்ப நம்ம என்ன விளங்கணும்? மனிதன் மனிதன் தான். மனுஷ சக்திக்கு மேல ஒண்ணு இருக்குன்னு எவன் சொன்னாலும் ஃப்ராடு. இப்ப நம்மளை ஏமாத்த முடியாது. இதுதானே ஏமாறுறீங்க. உங்களுக்கு மேல அவருக்கு என்னமோ இருக்குன்னு நினைக்கிறீங்க. அப்படி நினைச்சவன அவன் என்ன சொன்னாலும் சரிங்கிறீங்க, என்ன செஞ்சாலும் சரிங்கிறீங்க, சொத்து பத்தையெல்லாம் கூட எழுதி கொடுக்குறீங்க, கோடி கோடியா கொண்டே கொட்டுறீங்க. எல்லாத்துக்கும் என்ன காரணம்? மனுஷனை மனுஷன் நம்புங்க. மனுஷனுக்கு மேல யாரும் கிடையாது. அது முஸ்லீம் மத குருவா இருக்கட்டும், இந்து மத குருவா இருக்கட்டும், கிறிஸ்துவ மத குருவா இருக்கட்டும், புத்த மத குருவா இருக்கட்டும், அவன் வந்து மதத்தை சொல்ற ஒரு ஆசிரியர் என்கிற அளவுல இருந்தால் அந்த இடத்துல அவர் வைக்கலாம். நான் மத குருவா இருக்கிறதுனால எனக்கு உங்களை விட நான் தனித்தன்மை இருக்குது, தனி சக்தி இருக்குது, தனி ஆற்றல் இருக்கிறது, நான் சொன்னாலே நடந்துரும், நான் பார்த்தாலே நல்லா இருப்பீங்க, என் கையை நீட்டினாலும் நீங்க எங்கேயோ போயிருவீங்க, இப்படியெல்லாம் புண்டா விட்டான்னு சொன்னா அவன் எவனா இருந்தாலும் பொய்யன், அவன் ஆன்மீகவாதி கிடையாது. இதை நீங்க விளங்கி கொள்ள வேண்டும். அவர்கள் மனிதர்கள் தான் என்பதை எல்லா வகையிலும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு எனக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஈர உணர்வு கூட இந்த மகான்களுக்கு இருக்காது. உங்களுக்கு நமக்கெல்லாம் ஈர உணர்வு என்ன? உங்க பக்கத்து வீட்டுல ஒருத்தன் கஷ்டப்படுறான், கொடுப்பீங்க. உங்க ஊர்ல ஒரு வெள்ளம், மழை, புயல்னு ஒரு சேதம் ஏற்பட்டு போச்சு, நீங்க போய் உங்களுக்கு தொண்டு செய்வீங்க. இந்த மகான்கள் தொண்டே செய்ய மாட்டான், வாங்கத்தான் செய்வான். இந்த மகான் சொல்லக்கூடியவன் பூரா என்ன செய்வான்னு கேட்டா பணக்காரங்கள்ட்ட வசூல் பண்ணுவானே தவிர ஏழை பாளைகளுக்கு கொடுத்த மகானை பாத்துக்கிறீங்களா? குடிசை பகுதியில போய் இந்தாங்க ஆளுக்கு 5000 ரூபாய் வச்சுக்கிறீங்க, கொடுத்துருக்கானா? கொடுக்க மாட்டான். பணக்காரன் வாங்குவான், வசூல் பண்ணுவான். அப்ப நல்லா தெரியுது, இவங்க பணத்துக்காக வேண்டி, பதவிக்காக வேண்டி, சொத்து சேர்க்கறதுக்காக வேண்டி, கள்ளத்தனமாக அவங்களுடைய காம சேட்டைகளை நிகழ்த்திக் கொள்வதற்காக வேண்டி இந்த வேஷத்தை பயன்படுத்துகிறார்கள். அது எந்த வேஷமா? பச்சை தலப்பா கட்டிக்கிட்டு போற முஸ்லீமா இருந்தாலும் சரி, அவனு சில பேர் ஏமாத்திட்டு இருக்கிறான். பச்சை ட்ரெஸ்ஸை போட்டு ஒரு மாதிரியா எங்க மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறான். அதே மாதிரி வெள்ளை ட்ரெஸ்ஸை போட்டுக்கிற பாதிரிமார்களா இருந்தாலும் சரி, இன்னைக்கு போப்பாண்டவரை மன்னிப்பு கேட்கிறார். போப்பாண்டவர் என்ன செய்யறாரு? அவங்களுடைய பாதிரிமார்கள்லாம் அந்த சர்ச்சுகள்ல போய் பாலியல் வேலை செய்யறது, சின்ன பசங்களோட ஹோமோசெக்ஸ் வைக்கிறதுக்காக வேண்டி நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி போப்பாண்டவர் என்ன செய்யறாரு? மூணாவது தடவையா மன்னிப்பு கேட்கிறார். ஒரு வாரத்துல மூணாவது தடவை, நேற்று கேட்ட மன்னிப்போட மூணாவது மன்னிப்பு கேட்டுவிட்டாரு. எங்க? அமெரிக்காவில் நடந்த பாலியலுக்கு மன்னிப்பு, அயர்லாந்தில் நடந்த அந்த பாலியல் சேட்டைக்கு மன்னிப்பு, ஒவ்வொரு ஆலயங்கள்லையும் இது செய்கிறார்கள். அதே மாதிரி இந்து மத சாமியார்கள் பண்றாங்க. எல்லா மதத்திலையும் எந்த மதத்து ஆட்களா இருந்தாலும் மனுஷன் மனுஷனா தான் இருக்கிறான். ஏன் அவனை போய் நீங்க அதுக்கு மேல கொண்டு வச்சீங்க? நீங்க நம்புறதுனால ஏமாத்துறான். அவனை மனுஷன்னு வச்சு போடுங்க. நீ ஏன்டா இடையில வர? நாங்க பேசிக்கிறோம் கடவுள்கிட்ட, இடையில நீ எதுக்குடா வர்ற? உனக்கு என்னடா சக்தி இருக்கு? அப்படி கடவுள் செய்யணும் நீ செஞ்சிருவியா அப்படின்னு கேட்கக்கூடிய நிலை வந்துருச்சுன்னு சொன்னா நம்மளை ஏமாத்த முடியாது. இத நபிகள் நாயகம் வந்து இதை சொல்றதுக்கு தான் வந்தாங்க. நபிகள் நாயகம் வந்து கடவுளை நீங்கள் வந்து நேரடியா நெருங்குங்கள், இடைத்தரகரை வச்சு நெருங்காதீங்க. கடவுள் உங்களுக்கு கிட்ட இருக்கிறான், பிடரி நரம்பை விட கிட்ட அருகில் இருக்கிறான். அந்த கடவுள்கிட்ட உங்க தேவையை, உங்களுக்கு எல்லா கோரிக்கையிலும் நேருக்கு நேர கேளுங்க, ஒரு ஆள்கிட்ட சொல்லி கேட்க சொல்லாதீங்க என்று நபிகள் நாயகம் போதிச்சாங்க. இந்த Islam சொல்லக்கூடிய இந்த ஒரு ஆன்மீகத்தை எல்லா மதத்துக்காரரும் பின்பற்றலாம். இந்த இந்த ஆன்மீகத்தை வந்து எல்லாரும் நம்ம ஏமாறாம இருக்கிறது தானே. ஏமாறாம இருக்கக்கூடிய வழி வந்து எந்த மதத்துல கிடைச்சாலும் இது நல்லது. இனிமேல் கடவுள்கிட்ட நம்ம கேட்கறத நேர கேட்டுக்கிடுவோம். மதங்கள்லயும் சொல்லப்படல. இந்து மதத்துல கூட இந்த புரோக்கர் இருக்குன்னு அவங்க சித்தாந்தத்துல சொல்லியா வச்சிருக்குது இல்ல, நடைமுறையில வந்து விட்டது. கிறிஸ்தவ மார்க்கத்துல கூட அப்படி சொல்லப்படவில்லை. கடவுள்கிட்ட டைரக்டா கேட்கிற சொல்வதற்கு தான் தூதர்கள்லாம் வந்தாங்க, தீர்க்கதரிசிகள்லாம் வந்தாங்க. நம்மளாதான் உண்டாக்கிட்டோமே தவிர மதங்களுடைய அடிப்படையில கூட இது கிடையாது. அதனால இந்த ஒரு அடிப்படையில் நம்ம தெளிவாக இருந்தால் நம்மளை யாரும் ஏமாற்ற முடியாது என்பதை இந்த துவக்க உரையாக வைத்துவிட்டு இப்ப நம்ம நிகழ்ச்சிக்கு.